எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், சுரக்காய் வாங்கியிருக்கேன். சுரக்காய் சாதம் செய்யலாம். இங்கெல்லாம் டைரெக்டாக பறிச்சுட்டு வந்து அப்படியே தராங்க. சுரக்காய் சாதம் செய்யலாம். நான் வாங்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. வெறும் பத்து ரூபா தான் இந்த சுரக்காய். சூப்பராக செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சீவி தோல் பூரா சீவி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் சேனல் பார்க்குற அனைவரும் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க, ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாங்க சூப்பராக சுரக்காய் சாதம் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாம். வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வீட்டில் இருக்க வில்லேஜ் வீட்டில் இது மாதிரி பாருங்கள். சுரக்காய் பூ பூரா தோலெல்லாம் சீவி அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையானது தக்காளி, பெரிய தக்காளி ரெண்டு மூணு தக்காளி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், குட்டி பெரிய பெரிய வெங்காயம் சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி ஒரு வில்ல இஞ்சி, பச்சை மிளகா மூணு, நடுவில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. பட்டை போடுறேன். பட்டை போட்டுக்கோங்க கொஞ்சம். வெங்காயம் வதங்கிடுச்சு. பூண்டு பாருங்கள், பூண்டு இஞ்சி, இஞ்சி பூண்டு தான் டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வதங்க பின்னாடி தான் தக்காளி சொரக்காய் கொட்டி நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்குள்ளே எண்ணெயிலே உப்பு போட்டுக்கணும். நான் மூணு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூனு போட்டுக்கிட்டேன் உப்பு, கல்லுப்பு போட்டிருக்கேன். தக்காளி கொட்டிக்கலாம். பொடி பொடியாக தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா காய் கொட்டிக்கலாம். அரை சொரக்காய் தான் போட்டிருக்கேன். நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும் சொரக்காய். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வண்டி வந்துட்டு போயிடுச்சு பாருங்க. வில்லேஜ் தான் காய்கறி. கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள், கொஞ்சம் கறி மசாலா. கட்டாயம் கறி மசாலா போடுங்க. அப்படி இல்லைன்னா பட்டை லவங்கம் சோம்பு தனியாக இருந்தால் போட்டுக்கோங்க. நான் எல்லாமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். எல்லா ஐட்டமும் பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பாருங்கள் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் வெயில் பயங்கரமாக இருக்குது. ஒரு ஸ்பூன் போதும். ஆனால் கரம் மசாலையும் நமக்கு காரம் இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூனே அதிகம்தான் இருக்குது.
நான் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். வெயிலுக்கும் நல்லது, நெய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லாமே வச்சுருக்கோம். சிட்டியில் கூட மெட்ராஸில் கூட ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது. எல்லாம் போகல ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிடுவோம். அஞ்சு வருஷம் அது இது வரைக்கும் ஆஃப் பண்ணவே இல்லை, நல்லா வச்சுட்டு போயிடுவோம் ஃபுல்லாக. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெய் விட்டு வேகட்டும். நல்லா வதக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. நல்லா தண்ணி விட்டு வே வாசனை செம வாசனை, பிரியாணி வாசனையே வருது. இந்த டம்ளரில் தான் அரிசி ஊற வச்சேன். இந்த டம்ளரில் ஆறு டம்ளர் ஊற்றிக்கலாம். சாப்பாட்டு அரிசி தான், புழுங்கல் அரிசி. ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சாதம் குளரா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வித விதையாக இருந்தால் நல்லாயிருக்காது. அதனால் நான் ஒரு ஏழு டம்ளராக ஊற்றிக்கிறேன். பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு கை போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போடுங்க, அவ்வளோதான். உப்பு எல்லாமே போட்டாச்சு. எல்லாம் இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நம்ம தண்ணி அளந்து வச்சதுனால அரிசி வடிகட்டி போடுங்க. நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு பத்தாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லைட்டாக உப்பு போடலாம். ஆமாம், கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு லைட்டாக போட்டு மூடி வச்சாச்சு. மூணு விசில் வரட்டும், எடுத்துக்கலாம். நம்ம சாதமாக இருந்தால் ஒரு விசில் போதும். இது கொஞ்சம் குளற இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வாங்க, சூப்பராக சுரக்காய் சாதம் சாப்பிட்லாம். விசில் குறைஞ்சிருக்கும். வாங்க சாப்பாடு திறந்து பார்க்கலாம். ஆ, குறைஞ்சிருச்சு. ஆ, சூப்பர், நல்லா வாசனையாக இருக்குது. நல்ல வாசனை பாருங்கள், சாதம் சூப்பராக இருக்குது. சுரக்காய் சாதம் போடுவோம். ஆ, சூப்பராக. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். வாசனை நல்ல வாசனை. கட்டாயம் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு யாராவது ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்யுங்க. கட்டாயம் பருப்பு ஒரு கை போடுங்க, துவரம் பருப்பு. ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்ட் அருமையாக இருக்குது.